வணக்கம். நாம இப்போ புயல்களோட ஒரு புது யுகத்துல இருக்கோம். நம்ம ஊரோட வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வருஷம் உலகம் முழுக்கவே ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு. அத புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்ப்போம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மோந்தா புயல் வந்துச்சு இல்லையா? ஆந்திரா பக்கம் கரையை கடந்து நல்ல மழை கொடுத்துச்சு. ஆனா அது ஒரு சாதாரண புயல் தான். இப்போ உலகமே சூப்பர் சைக்ளோன்னு ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கு. இது அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாத, வரலாறு காணாத ஒரு பயங்கரமான புயல். அப்போ சூப்பர் சைக்ளோன்னா என்னன்னு கேக்குறீங்களா? அதோட காத்து வேகம் மணிக்கு 260 கிலோமீட்டர். யோசிச்சு பாருங்க, ஒரு புல்லட் ரயிலோட வேகத்தை விட இது அதிகம். இந்த வருஷம் பசிபிக், அட்லாண்டிக்னு பெரிய கடல்கள்ல உருவான புயல்கள் இந்த வேகத்தை தொட்டிருக்கு. இது புயல்களோட வரலாற்றிலேயே ஒரு புது, ரொம்ப ஆபத்தான கட்டம். சரி, முதல் பகுதியில இந்த புயல்களோட புது அவதாரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன் இந்த உலகளாவிய மாற்றம் நடக்குது, இதுக்கு என்ன அர்த்தம்னு கொஞ்சம் விரிவா அலசலாம். பாருங்க, இந்த வருஷம் பசிபிக், அட்லாண்டிக் ரெண்டு பெருங்கடல்கள்லயுமே இந்த சூப்பர் சைக்ளோன்கள் உருவாகியிருக்கு. காத்தோட வேகம் மணிக்கு 260 கிலோமீட்டர் வரைக்கும் போயிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டா, வல்லுநர்கள் எல்லாரும் உறுதியா ஒரே விஷயத்தை தான் சொல்றாங்க. அதுதான் தீவிரமாகிட்டு வர்ற காலநிலை மாற்றம். ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். நம்ம வீட்டு வாசல்லையே நிக்கிற ஆபத்து. இது ஏதோ பசிபிக்ல நடக்கிற விஷயம், நமக்கு என்னன்னு நினைக்காதீங்க. இந்த புயல் அச்சுறுத்தல் எப்படி நம்ம வங்கக்கடலுக்கும் தமிழ்நாட்டு கடற்கரைக்கும் நேரடியா வரப்போகுதுன்னு இப்ப பார்க்கலாம். இது நம்மள ஒரு ரொம்ப முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அங்க பசிபிக் பெருங்கடல்ல உருவான மாதிரி ஒரு அதிபயங்கர புயல் நம்ம வங்கக்கடல்ல உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி வந்தா என்ன ஆகும்? நினைச்சு பார்க்கவே கொஞ்சம் பதட்டமா இருக்கு இல்லையா?
ஆனா இது வெறும் கற்பனை கிடையாது. இதுக்கு வாய்ப்பு இருக்கு. தென்சீன கடல்ல மணிக்கு 250 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்துல புயல்கள் உருவாகுது. அங்கிருந்து நம்ம வங்கக்கடலுக்குள்ள வர்றதுக்கு ரொம்ப சுலபமான ஒரு பாதை இருக்கு. இதுதான் நமக்கான நேரடி அச்சுறுத்தலா மாறுது. அடுத்து மூணாவது பகுதி. இவ்ளோ பெரிய அச்சுறுத்தல் இருந்தாலும் இப்போதைக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கு. நமக்கு ஒரு சின்ன பிரேக் கிடைக்க போகுது. அடுத்த கொஞ்ச நாளைக்கு ஒரு அமைதியான சூழல் தான் நிலவ போகுது. வாங்க, அது என்னன்னு பாப்போம்.
இப்ப இருந்து அடுத்த 10 நாளைக்கு, அதாவது கிட்டத்தட்ட நவம்பர் 12ஆம் தேதி வரைக்கும் வானிலை எப்படி இருக்கும்னா, மழை ரொம்ப கம்மியாயிடும், வெயில் நல்லா அடிக்கும். ஆனா அதே நேரத்துல காலையில பனிப்பொழிவு நல்லாவே அதிகமாக போகுது.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, டிசம்பர் மாசம் வர்ற மாதிரி பனி நமக்கு நவம்பர் மாசம் தொடக்கத்திலே வரப்போகுது. ஆனா ஒண்ணு, பனி வர ஆரம்பிச்சிருச்சு, இனி மழைக்காலம் முடிஞ்சிருச்சுன்னு யாரும் தப்பா நினைச்சிடாதீங்க. இது ஒரு சின்ன இடைவெளி மட்டும்தான். சரி, அப்போ இந்த அமைதிக்கு பிறகு என்ன வரப்போகுது? இது புயலுக்கு முன்னாடி வர அமைதியா? வாங்க, பருவமழையோட அடுத்த ரொம்ப முக்கியமான கட்டத்தை பத்தி பார்க்கலாம்.
பாருங்க, இப்போ இருக்கிற இந்த அமைதியான காலகட்டம் நவம்பர் 12ஓட முடியுது. அதுக்கு அடுத்த நாள் நவம்பர் 13ஆம் தேதியிலிருந்து கடலோர பகுதிகளில் மறுபடியும் தீவிரமான மழை ஆரம்பிக்க போகுது. அது மட்டுமல்ல, டிசம்பர், ஜனவரி மாசங்கள்லயும் மழை வலுவான நிகழ்வுகளோட தொடரும்.
இந்த தீவிர மழை எங்க அதிகமா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா கடலோர மாவட்டங்கள் தான். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர்ல இருந்து டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் நவம்பர் 2வது வாரத்துக்கு அப்புறம் கனமழைக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சோ இந்த பகுதிகளில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
நம்ம அடுத்த பகுதி இதுதான். பருவமழை இன்னும் முடியல. இப்போ நல்லா வெயில் அடிக்கிறத பார்த்து அப்பாடா மழை போயிடுச்சுன்னு நம்மள நிறைய பேர் நினைக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, உண்மையான ஆட்டமே இனிமேதான் ஆரம்பிக்க போகுது.
எல்லாரும் ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சு வெறும் 14 நாள் தான் ஆகுது. இது ஜனவரி மாசம் பொங்கல் வரைக்கும் நீடிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மிக முக்கியமான தீவிரமான மழை எல்லாமே இனிமேதான் வர இருக்கு.
ஆக இதிலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். இந்த வருஷம் பருவமழை குறுகிய காலத்துல அதிகமா கொட்டி தீர்க்கும். ஷார்ட் பர்ஸ்ட்ஸ் ஆஃப் இன்டென்ஸ் ரெயின்ஃபால்னு சொல்லுவாங்க. இதனால நவம்பர், டிசம்பர் மாசங்கள்ல கடலோர மாவட்டங்கள்ல வெள்ள ஆபாயம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உறுதியா இருக்கு.
சோ நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வர்றோம். உலக அளவுல சூப்பர் சைக்ளோனுகள், நம்ம ஊர்ல திடீர்னு கொட்டி தீர்க்கிற மழை, இதுதான் இனிமே நியூ நார்மல்னு சொல்றாங்க. இது நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வியை வைக்குது. தீவிர வானிலை சகஜமாகிவிட்ட இந்த உலகத்துல இந்த புதிய இயல்புக்கு நாம நம்ம எப்படி தயார்படுத்திக்க போறோம்?